உணவு தயாரிப்பு, பதப்படுத்தும் பிரிவு தவிர தெருக்களில் உணவு விற்பனை செய்வோருக்கான தூய்மை மற்றும் சுகாதார தேவைகள். குப்பை, கழிவுநீர், கழிவறை, திறந்த சாக்கடைகள், தெரு விலங்குகள் போன்ற அசுத்தத்திற்கு மூல காரணமான இடங்களை தவிர்க்க வேண்டும். உணவுப் பொருள் அல்லது உணவு வைக்கப்பட்டுள்ள பாத்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள தள்ளுவண்டிகளின் மேற்பரப்பு திடமான, துருப்பிடிக்காத, எளிதில் சுத்தம் செய்யத்தக்க பொருள்களால் செய்யப்பட்டு நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அவை சூரிய வெப்பம், காற்று, தூசி போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். வண்டியை பயன்படுத்தாத சமயங்களில் சுத்தமான இடத்தில் நிறுத்தி முறையாக பாதுகாக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு, பரிமாறுதல் மற்றும் நுகர்வோர் உணவு உட்கொள்வதால் உருவாகும் கழிவுப் பொருட்கள் தள்ளுவண்டியின் உரிமையாளரால் மூடியுள்ளனவா பாத்திரத்தில் சேகரிக்கப்பட வேண்டும். பயன்பாட்டிலுள்ள வண்டிகளின் மேற்பரப்பு சுத்தமாகவும் தூய்மையாகவும் எளிதில் சுத்தம் செய்யத்தக்க வகையில் எவர் சில்வர் போன்ற நீர் உறிஞ்சாத தன்மை கொண்டதாகவும் தரையிலிருந்து குறைந்தபட்சம் 60 முதல் 70 சென்டிமீட்டர் உயரத்தில் இருக்குமாறும் இருக்க வேண்டும். உணவு விற்பனை இடங்கள், பரிமாறும் டேபிள்கள், பெஞ்சுகள், பெட்டிகள், கார்போர்டுகள், கண்ணாடி பெட்டிகள் போன்றவை மிக தூய்மையாகவும் ஒழுங்குடனும் பராமரிக்கப்பட வேண்டும். பழுதில்லாத, உடையாத, நல்ல நிலையிலுள்ள தூய்மையான சமையல் பாத்திரங்கள் மற்றும் பீங்கான் பாத்திரங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். உணவு வியாபாரம் முடிந்தவுடன் பயன்படுத்திய உபகரணங்கள் மற்றும் பாத்திரங்களை கழுவி சுத்தம் செய்து பூஞ்சை தொற்று ஏற்படாதவாறு உலர வைக்க வேண்டும். சமைப்பதற்கும் தூய்மை செய்வதற்கும் கழுவுவதற்கும் பயன்படுத்தப்படும் தண்ணீர் தூய்மையானதாக இருக்க வேண்டும். குடிநீர் பாட்டில் சுத்திகாப்பு சாதனங்கள் மூலம் வடிகட்டிய நீர் போன்ற சுத்திகரிப்பு செய்யப்பட்ட குடிநீரை செலுத்த செல்லுகையில் குடிநீரை மூடியுடன் கொள்கலத்தில் தூசு மற்றும் மாசு படியாதவாறு பாதுகாக்க சேமித்து வைக்க வேண்டும். கார்டிமியம், காரியம், உணவு தரமற்ற பிளாஸ்டிக் மற்றும் பிற நச்சுத்தன்மை கொண்ட பொருட்களால் ஆன பாத்திரங்களை உணவு சமைப்பதற்கோ, சேமிப்பதற்கோ அல்லது பரிமாறுவதற்கோ பயன்படுத்தக்கூடாது. பாத்திரங்களை பயன்பாட்டிற்கு பின் ஒவ்வொரு முறையும் சோப்பு பவுடரால் நன்கு தேய்த்து ஓடும் குழாய் நீரில் சுத்தம் செய்ய வேண்டும். பாத்திரங்களை துடைக்க சுத்தமான துணிகளை பயன்படுத்த வேண்டும். கைகளை துடைக்க மற்றும் மேற்பரப்புகளை சுத்தம் செய்ய தனித்தனி துணிகளை பயன்படுத்த வேண்டும். தரைப்பகுதிகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் துணிகளை உணவு பரிமாறும் டேபிள்கள் மற்றும் பணி செய்யும் பகுதிகள் மற்றும் பாத்திரங்களை துடைக்க பயன்படுத்தக்கூடாது.
சமையல், உணவை கையாளுதல் மற்றும் பரிமாறுதல் ஆகிய பணிகளை செய்பவர் தேவையான இடங்களில் கையுறைகள் மற்றும் மேலங்கிகள் ஆகியவற்றை அணிய வேண்டும். மேலும் அவர் பணியின் போது தலைக்கவசம் மற்றும் வாய் மூடி ஆகியவற்றையும் அணிய வேண்டும். பரிமாறும் தட்டுகள் மற்றும் பாத்திரங்களிலுள்ள தூசுக்கள் மற்றும் உணவு துணுக்குகள் ஆகியவற்றை துணி அல்லது துடைப்பான் மூலம் சுத்தம் செய்து குப்பை தொட்டியில் சேர்க்க வேண்டும். தொற்று நோயால் பாதிக்கப்பட்டுள்ள எவரையும் பணி செய்ய அனுமதிக்கக்கூடாது. உணவு கையாளும் பணியாளர்கள் தூய்மையான ஆடைகள் அணிந்து நகங்களை வெட்டி சுத்தமாக இருப்பதுடன் பணி தொடங்கும் முன்னரும் உணவை தொட்ட பின்னரும் அல்லது கழிவறை உபயோகித்த பின்னரும் ஒவ்வொரு முறையும் சோப்பு சுத்தம் செய்யும் பவுடரையும் பயன்படுத்தி கைகளை கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். பணியாளர்கள் பணியின் போது உணவில் படும்படியான ஆபரணங்களை அணியவோ முகம், தலை அல்லது முடி ஆகியவற்றை தொடுவதையோ சொறிவதையோ கூடாது. அசுத்தமானவதை தவிர்க்க சேமிக்கப்பட்டுள்ள அல்லது விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள அனைத்து பொருட்களும் முறையாக மூடி வைக்கப்பட்டிருக்க வேண்டும். கசிவை தடுக்க உருக்கிரம்பு போன்ற உணவுத்தர பிளாஸ்டிக் கொள்கலன்களில் மட்டும் உணவு சேமிக்கப்பட வேண்டும். வளாகத்திற்குள் உட்கொள்ளுதல், மெல்லுதல், புகைப்பிடித்தல், எச்சில் துப்புதல், மூக்கை சிந்துதல் போன்றவை தடை செய்யப்பட வேண்டும். மீதமாகும் உணவை அதன் பாதுகாப்பு தெரியாமல் அடுத்த நாள் பயன்படுத்த அல்லது உணவை தவிர்க்க அன்றாட தேவைக்கு மட்டும் உணவு தயார் செய்ய வேண்டும். அதன் பயன்பாட்டிற்கு பின்னர் மீதமாகும் உண்ணத்தக்க உணவை உடனடியாக குளிர்சாதன பெட்டியில் வைக்க வேண்டும். வர்த்தக பொருள் ஒவ்வொன்றையும் தெளிவாக தெரியும்படி குறியிட்டு அனைத்து உணவுப் பொருட்களையும் ஒன்றுக்கொன்று மாசுபடாதவாறு வகைவாரியாக கம்பார்ட்மெண்ட் முறையில் வைக்க தேவையான தனித்தனி ரேக்குகள் அமைக்க வேண்டும். குப்பை அல்லது காய்கறி கழிவு கூடங்களை இறுக்கமான மூடியால் மூடி அவற்றை தினமும் அதற்கென ஒதுக்கப்பட்டுள்ள இடங்களில் சேர்க்க வேண்டும். சைவம் மற்றும் அசைவ உணவுகள் தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட வேண்டும். கறைகள், பனித்துண்டுகள் மற்றும் உணவு துணுக்குகளை அகற்ற குளிர்சாதன பெட்டியை வாரம் ஒரு முறையேனும் சுத்தப்படுத்த வேண்டும். விற்பனை கடைகள் போக்குவரத்திற்கு பாதசாரிகளுக்கும் இடையூறின்றி உள்ளாட்சி அமைப்பு அங்கீகரித்த சுகாதார கேடற்ற இடங்களில் மட்டுமே இருக்க வேண்டும். உரிமம் கோரும் அனைத்து உணவு வணிகர்களும் தங்களது உணவு தொழிலில் கடைபிடிக்க வேண்டிய சுகாதாரம் மற்றும் தூய்மையான பழக்க வழக்க நடைமுறைகள். உணவு தயாரிப்பு, பதனப்படுத்துதல், கையாளுதல், பொட்டலமிடுதல், சேமித்தல் மற்றும் விநியோகம் ஆகிய தொழில் நிறுவனங்களை நடத்துவோர் மற்றும் அவற்றை கையாளும் அனைவரும் தங்களது தொழிலில் கீழ்கண்ட சுகாதாரம் மற்றும் தூய்மை பழக்க வழக்கங்கள், உணவு பாதுகாப்பு மற்றும் பிற தரங்களையும் கடைபிடிப்பதை உறுதி செய்ய வேண்டும்.
அவை அவர்களின் கடமை என்பதை மேற்படி நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் உறுதி செய்ய வேண்டும். மேலும் கீழ்கண்டவற்றை தவிர தங்களது தொழில்களில் உணவு பாதுகாப்பின் உத்தரவாதத்திற்கு அச்சுறுத்தலான செயல்பாடுகளை கண்டறிந்து கால முறைகளில் அவற்றை நீக்கும் பாதுகாப்பு முறைகளை கண்டறிந்து அமல்படுத்தி பராமரிப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். அமைவிடமும் சுற்றுப்புறமும். மாசுபட்ட சூழல், ஏற்க இயலாத அருவருக்கத்தக்க துர்நாற்றம், வாயுக்கள், அளவுக்கதிகமான கரித்துகள்கள், தூசுக்கள், புகை, உயிர் வேதிப்பொருட்கள் மற்றும் மாசுக்கள் ஆகியவற்றை ஏற்படுத்தும் தொழிற்சாலை பகுதிகள், பூச்சிகள் மற்றும் முறையான அப்புறப்படுத்தப்படாத திட மற்றும் திரவ கழிவுகளால் உணவு பகுதிகளுக்கு மாசு ஏற்பட்டு அவற்றால் தொற்றுநோய் ஏற்படத்தக்க அச்சுறுத்தல் உள்ள பகுதிகள் ஆகியவற்றின்பால் உணவு நிறுவனம் அமைய வேண்டும். உணவு நிறுவனத்திற்கு அருகில் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுவதற்கும் பிற தொழிற்சாலைகள் அமைந்திருக்குமானால் உணவு தயாரிப்பின் பாதுகாப்பிற்கு மாசு ஏற்படுத்தாத முறையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். உணவு நிறுவனம் குடியிருப்பு பகுதிகளுடன் நேரடி தொடர்பு கொள்ளத்தக்க வகையில் அமையக்கூடாது. உணவு நிறுவன வளாகத்தின் திட்டமிடலும் கட்டமைப்பும். பொருள்களை பெறுதல், சுத்தம் செய்தல், உண்ணத் தயார் நிலையிலுள்ள உணவுப் பொருட்களை தனித்து வைத்தல் போன்ற தயாரிப்பு செயல்பாடுகளுக்கு முந்தைய மற்றும் பிந்தைய நிலைகளில் ஒன்றினால் மற்றொன்று மாசுபடாதவாறு உணவு தயாரிப்பு மற்றும் பதப்படுத்துதல் போன்றவற்றிற்கு முடிந்தவரை தனித்தனி கட்டமைப்பு வசதிகள் அமைக்கப்பெற வேண்டும். அழுக்கு, திரவமயமாதல் மற்றும் விரும்பத்தகாத பூஞ்சைகளின் வளர்ச்சி ஆகியவை ஏற்படுவதை குறைக்கும் வகையில் தரைத்தளம், மேற்கூரை மற்றும் சுவர்கள் ஆகியவை நல்ல நிலையில் பராமரிக்கப்பட வேண்டும். மேலும் அவை ஊடுருவாத பொருள்களால் செய்யப்பட்டதாகவும் திட்டு திட்டுகளற்ற வர்ணப்பூச்சுடனும் வழவழப்பாகவும் எளிதில் சுத்தம் செய்யப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். கதவுகளும் வழவழப்பான மற்றும் உறிஞ்சு தன்மையற்ற பொருள்களால் செய்யப்பட்டதாகவும் எளிதில் சுத்தம் செய்யத்தக்கதாகவும் தேவைப்படும் தொற்று நீக்கம் செய்ய ஏற்றதாகவும் இருக்க வேண்டும். உணவு பதப்படுத்தும் உணவு பணிகள் நடைபெறும் தளப்பகுதிகளில் எளிதில் சுத்தம் செய்வதற்கேற்ற சரியான கழிவுநீர் கால்வாய்களை போதுமான அளவு கொண்டிருப்பதுடன் தேவைப்படும் போது தொற்று நீக்கம் செய்யப்பட்டதாகவும் இருக்கப்பட வேண்டும்.
கழிவுநீர் கால்வாய்களிலிருந்து உயிர் ஜந்துக்கள் மற்றும் பூச்சிகள் ஆகியவை உணவு தயாரிப்பு முறைகள் நடைபெறுமிடங்களில் நுழைவதை தடுக்க போதுமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். கதவுகள், ஜன்னல்கள் போன்ற திறவைகள் அனைத்தும் தானியங்கி மூடும் கதவுகளுடன் வெளிப்புறமாக திறக்குமாறு அமைப்பதுடன் அவற்றில் பூச்சிகள், ஜந்துகள், விலங்கினங்கள் வளாகத்திற்குள் நுழைவதை தடுக்கும் வகையில் பொருத்தமான எளிதில் அகற்றி சுத்தம் செய்யத்தக்க கம்பி வலைகள் அல்லது பூச்சிகள் நுழையா தடுப்பு வலைகள் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். உரிமம் வழங்கும் அலுவலர் அதிருப்தி கொள்ளத்தக்க வகையில் மலஜல கழிப்பிடங்கள், கழிவுநீர் கால்வாய்கள் அல்லது துர்நாற்றம் மற்றும் கழிவுப் பொருட்கள் சேமிப்பிடங்களில் எவரும் எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் விற்பனைக்காக தயாரிக்கவோ, சேமிக்கவோ அல்லது விற்பனைக்காக திறந்து வைக்கவோ அல்லது அவற்றிற்கு அனுமதிக்கவோ கூடாது. சாதனங்களும் கொள்கலன்களும். உணவுடன் நேரடி தொடர்புடைய மற்றும் உணவை கையாளுதல், தயாரிப்பு, பதப்படுத்துதல், பொட்டலமிடுதல் மற்றும் உணவு பணிகளுக்காக பயன்படுத்தப்படும் சாதனங்கள் மற்றும் கொள்கலன்கள் துருப்பிடிக்காத, உணவை நஞ்சாக்காத, எளிதில் சுத்தம் மற்றும் அல்லது தொற்று நீக்கம் செய்யத்தக்க தன்மைகள் கொண்ட பொருள்களால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். உணவு பணிகளுக்காக பயன்படுத்தப்படும் சாதனங்கள் மற்றும் கொள்கலன்கள் அனைத்தையும் எப்பொழுதும் நல்ல நிலையிலும் பழுது நீக்கம் செய்யப்பட்டும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருப்பதோடு அவற்றை பிற பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. தூசு, அழுக்கு, ஈக்கள் மற்றும் பூச்சிகளிலிருந்து உணவை பாதுகாக்க விற்பனைக்கான உணவு அல்லது உணவு பகுதி பொருள் வைக்கப்பட்டுள்ள எந்த ஒரு பாத்திரம் அல்லது கொள்கலனை எப்போதும் மூடிக்கொண்டோ அல்லது சுத்தமான துணி வலை அல்லது போதுமான மென்மையான பொருள் கொண்டு முழுமையாக மூடி வைக்க வேண்டும். விற்பனைக்கான உணவு அல்லது உணவு பகுதி பொருள் வைக்கப்பட்டுள்ள எந்த ஒரு பாத்திரம் அல்லது கொள்கலன்களை உணவை மாசுபடுத்தி உண்ண தகுதியற்றதாகவும் எந்த ஒரு அசுத்தமான காற்று அல்லது தூசு அல்லது அருவருக்கத்தக்க நச்சுத்தன்மையுள்ள அல்லது ஆபத்தான வாயு அல்லது பொருள் அல்லது ஏதாவது அபாயம் விபத்தை தோற்றுவிக்கும் வெளிவிடும் பொருட்கள் அல்லது துர்நாற்றம் அடிக்கும் பொருட்கள் ஆகியவை உள்ள இடங்களில் வைக்கக்கூடாது. பராமரிப்பிற்கும் சுத்தம் செய்வதற்கும் பயன்பாட்டிற்கும் உகந்த வகையில் சாதனங்கள் வடிவமைக்கப்பட்டு அவற்றை நிர்மாணித்து உட்புற வளாகத்தின் பராமரிப்பிற்கேற்ற வகையில் நல்ல தூய்மை பழக்கங்களான வசதிகளுடன் அமைக்க வேண்டும்.
சாதனங்கள் மற்றும் தளவாடப் பொருட்களை தொற்று நீக்கம் செய்வதற்கும் சுத்தம் செய்வதற்கும் தக்க வசதிகள் செய்து எங்கெல்லாம் இயலுமோ அங்கெல்லாம் தூய்மை வளாக முறையை கடைபிடிக்கலாம். உபயோகமற்ற கழிவுகள், உப பொருட்கள் மற்றும் உண்ண தகுதியற்ற அல்லது அபாயகரமான பொருட்களுக்கான சாதனங்கள் மற்றும் கொள்கலன்களை குறிப்பாக அறியும் வண்ணம் பொருத்தமாக அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். தீய நோக்கில் அல்லது எதிர்பாராத சூழ்நிலையில் உணவு மாசுபடுவதை தடுக்கும் பொருட்டு தூய்மை பயன்பாட்டிற்கான ரசாயன மற்றும் ஆபத்தான பொருட்கள் கொண்ட கொள்கலன்களை அவற்றை அடையாளம் காணும் வகையில் அடையாளமிடப்பட்டு தனியாக வைக்க வேண்டும். தேவைப்பட்டால் கழிவுநீர் வெளியேற்ற முறை கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க வேண்டும். தொடக்கத்தக்க அல்லது உணவுடன் தொடர்புடைய கட்டமைப்பு சாதனங்கள் அனைத்தும் நல்ல நிலையிலும் சுத்தம் செய்யப்படும் வகையில் தூய்மையாக இருப்பதுடன் தேவைப்படும் போதெல்லாம் தொற்று நீக்கம் செய்யத்தக்கதாகவும் இருக்க வேண்டும். முலாம் பெயர்ந்த கொள்கலன்களை பயன்படுத்தக்கூடாது. எவர் சில்வர், அலுமினியம், கண்ணாடி பாத்திரங்கள், குவளைகள், ஜாடிகள், தாம்பாளங்கள் முதலியவை சமைத்தல் மற்றும் சேமிக்கும் பயன்பாடுகளுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். பித்தளை பாத்திரங்கள் கால முறையில் ஈயம் பூசப்பட வேண்டும்.